ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு திருவெண்ணெய்நல்லூர் மலையாம்பட்டுன்ற ஊருக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கொல்லியில் சிலை கிடச்சிதுன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே அந்த சிலை சாமிங்களை பார்க்கறதுக்காக அங்கே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக வயல்வெளியெல்லாம் செம்மையாக இருந்ததுங்க. நான் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தாங்க.
இந்த மனுஷன் விழுந்துட போறேன் நான்.
நான் இப்போ விழுப்புரத்தில் இருக்கவே நாங்கள் கொல்லிக்கெல்லாம் போனது கிடையாது. எனக்கு அது ஒரு ஜாலியாக இருந்தது. என் மருமகளும் என் பிள்ளையும் கூட்டுக்கிட்டு பேர பிள்ளைய தூக்கிட்டு நாங்களும் ஜாலியாக கொஞ்ச நேரம் கொல்லியெல்லாம் நடந்துட்டு அதெல்லாம் இயற்கையெல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த சாமியை பார்க்க போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் கொல்லிக்கு நடந்து போகணுங்க. அந்த சாமி கொல்லி உள்ளே தாங்க கிடச்சிதே. கொல்லியில் போயிட்டு அந்த சாமியை பார்க்கறதுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கிட்ட நடந்து போகிற அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல கிடச்சிதுங்களாங்க. ஒரு இடத்துல வந்து நடராஜர் சிலை இருந்தது. ஒரு இடத்துல வந்து நந்தி பகவான் இருந்தார். நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு எங்கள் பேரப்பிள்ளை ஜாலியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாருங்க. இவங்க அந்த கொல்லியில் அவங்க கொல்லியில் அது சாமி கும்பிட்றதுங்களாங்க. அங்கெல்லாம் குலதெய்வம்னுட்டு கொல்லியிலலாம் சாமி கும்பிடுவாங்கங்க கிராமத்து சைடெலாம். அதே மாதிரி அவங்க அவங்க கொல்லியில் கிராமத்து அவங்க சாமி குலதெய்வமாக. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே அப்படியே இதாங்க ஃபஸ்ட்டு சிலையை பார்த்தோங்க. இவர் தான் நடராஜர். அப்படியே அந்த மரத்தில் நல்லா ஒட்டி கடித்த மாதிரியே இருக்குங்க. அதனால் அவங்க அந்த மரத்தையும் மூவ் பண்ணல, சிலையும் மூவ் பண்ண முடில. சிலை உடஞ்சிடுமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு. அதனால் வந்து அவங்க அதை மூவ் பண்ணாதே வச்சுருக்குறாங்க. அவங்க செலவு பண்ணால் நல்லா பணம், அவங்க ஒண்டியாகவே எப்படிங்க பண்ண முடியும்? ஒரு கோயிலெலாம் அமைக்கிறதுனா ஒரு ஆளாலாங்க முடியும்? எல்லோரும் சேர்ந்தாதான் ஒரு கோயிலை கட்ட முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் மற்ற சிலையை பார்க்க போயிட்டோம். மற்ற சிலையெல்லாம் என்னென்ன இருந்தோ அது கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். மற்ற சிலை வந்து விநாயகர் இருந்தது, வராகி அம்மா இருந்தாங்க, அம்மன் இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிலையும் எனக்கு தெரியல, அது முகம் சரியாக தெரியல. மற்ற சிலைலாம் நல்லா தெரிஞ்சுது எது எதுன்னிட்டு. அப்போ அதை பார்க்க போகக்குள்ளே மறுபடியும் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு அந்த கொல்லி உள்ளே நடந்து போகிறோம். அப்புறம் போயிட்டு அந்த சிலையெல்லாம் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா நந்தி பகவானை பார்க்கறதுக்கு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். அப்படியே அதை சுற்றி சுற்றியே இருக்குங்க, கொல்லியை சுற்றியே இருக்குங்க. அது கொல்லியை சுற்றி அப்புறம் நாங்கள் நந்தி பகவானையும் பார்த்துட்டு அப்புறம் எல்லோரும் சாமி கும்பிட்டு பூந்து இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே அப்புறம் அங்கே எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்தாங்க. அப்படியே ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வந்தாங்கங்க. இன்னும் யாருக்கும் அதிகமாக தெரியல, கும்பல் இன்னும் அதிகம் சேரலை. அதனால் வந்து ஒவ்வொருத்தவங்களா தெரிஞ்சவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் அந்த ஊர்க்காரங்க இருந்தாங்க. அப்புறம் அந்த கொல்லிக்காரர் இருந்தாருங்க.
அப்புறம் அந்த கொல்லிக்காரையும் பார்த்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் கேட்டோம். அவரு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார் அந்த கதையெல்லாம். அதெல்லாம் வீடியோ எடுன்னா எங்கள் வீட்டு மருமக அதெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லைங்க. அதெல்லாம் தேவையில்ல வா அத்தை அப்படின்னிடுது. அப்புறமா நாங்கள் இதை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் எல்லாம் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. கிளம்பி அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோங்க. அதுக்கே எங்களுக்கு மணி சாயங்காலம் ஆயிடுச்சிங்க அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே. அப்புறம் வர வழியில் அப்படியே இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே இதெல்லாம் ஒரு ஜாலி தாங்க. ரொம்ப நாள் ட்ரிப்புலாம் போகணுன்னா இந்த மாதிரி கொல்லிலாம் நான் வந்து ஜாலியாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அந்த.